Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோ tea time exam டிப்ஸில் 454வது பார்ட்டில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவரை 453வது பாயிண்ட்ஸ் வரையும் tea time exam tips வந்து பார்த்தாச்சு. நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு என்னென்னா இந்தியாவில் உள்ள தேசிய பூங்கா பற்றின கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் தேசிய பூங்கா எது அப்படின்னா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அல்லது ஹெய்லி தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் இருக்குது. 1936ஆம் ஆண்டு உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எதுனா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அல்லது ஹெய்லி தேசிய பூங்கா உத்தரகாண்ட் மாநிலத்தில் 1936ஆம் ஆண்டு உருவாக்கியிருக்காங்க. மிகப்பெரிய தேசிய பூங்கா எது? ஆன்சர் ஹெமிஸ் தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குன்னா லடாக்ல இருக்குது. இது வந்து 4400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து அமைந்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய பூங்கா ஹெமிஸ் தேசிய பூங்கா லடாக்ல அமைந்துள்ளது. 4400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மிகச்சிறிய தேசிய பூங்கா எது? ஆன்சர் சவுத் பட்டன் தீவுகள். இது எங்கே இருக்குன்னா அந்தமான் நிக்கோபார் தீவில் ஒரு பகுதியாக இருக்குது. இது வந்து 0.03 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து அமைந்துள்ளது. இந்தியாவின் மிக சிறிய தேசிய பூங்கா வந்து சவுத் பட்டன் தீவுகள். முதல் கடல் தேசிய பூங்கா எது? ஆன்சர் கட்ச் வளைகுடா, குஜராத்தில் இருக்கு. முதல் கடல் தேசிய பூங்கா கட்ச் வளைகுடா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் மிதக்கும் தேசிய பூங்கா கெய்புல் லம்சாவோ தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குன்னா மணிப்பூரில் இருக்கு. முதல் மிதக்கும் தேசிய பூங்கா கெய்புல் லம்சாவோ தேசிய பூங்கா மணிப்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவின் மிக உயரமான தேசிய பூங்கா ஹெமிஸ் தேசிய பூங்கா. முதல் தேசிய பூங்கானா ஹெய்லி தேசிய பூங்கா அல்லது ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இந்தியாவில் மிக உயரமான தேசிய பூங்கா வந்து ஹெமிஸ் தேசிய பூங்கா. இந்தியாவில் உள்ள மொத்த தேசிய பூங்காக்கள் வந்து 106. 106 தேசிய பூங்காக்கள் இந்தியாவில் தற்போது வரை வந்து உருவாக்கியிருக்காங்க. எந்த மாநிலத்தில் தேசிய பூங்காக்கள் வந்து அதிக அளவில் இருக்குன்னா ரெண்டு மாநிலங்களில் இருக்குது. மத்திய பிரதேசத்துலையும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளையும் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ மத்திய பிரதேசத்தில் மொத்தம் வந்து 9 தேசிய பூங்காக்கள் வந்து இருக்குது. அந்தமான் நிக்கோபார் பகுதியிலும் 9 தேசிய பூங்காக்கள் வந்து இருக்குது. இந்த வீடியோ tea time exam டிப்ஸில் 454வது பார்ட்டில் இருந்த கொஷின்ஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் டிப்ஸாக பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.